Hi souls, welcome you. நான் உங்கள் சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் வந்து வேதங்கள்னா என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். வேதத்தில் என்னதான் இருக்குது, என்ன சொல்லப்பட்டிருக்கு, vedhangal சொல்கிற வாழ்வியல் முறைகள்லாம் என்ன, இந்துக்களாக இருக்கிற எல்லாருக்குமே வேதம்னா என்னன்றதாவது தெரியுமா? இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேதம் அப்படின்னா ஞானம், இல்லைன்னா அறிவு. எதை பற்றின அறிவு? கண்டிப்பாக இந்த உலக விஷயம் பற்றின அறிவு கிடையாது. யாரு கொடுத்தா, யார்கிட்ட இருந்து வந்துச்சு? இறைவன் அருளப்பட்டதுதான் இந்த vedhangal. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, வானத்துல இருந்து மழை பொழியுது. மழை வந்து பொழிஞ்ச உடனே அதை டைரக்டா வானத்துல இருந்து நம்ம இப்படி அந்த மழை நீர் அப்படி பிடிச்சோம்னா அது அது வந்து தீர்த்தம், பரிசுத்தமா இருக்கு அப்படின்னு சொல்றோம். அப்படி இல்லாம அதே அதே மழை தண்ணி மாடியில உள்ள மொட்டை மாடியில விழுந்து அதுல உள்ள அந்த குழாய் வெளியே வந்து அப்புறமா அந்த அவுட்லெட் வழியா வெளியில போகுது இல்லையா? இந்த தண்ணியை நாம் என்ன சொல்றோம்? அதுல வந்து அசுத்தமா இருக்கு, அதுல வந்து தூசிகள் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அதை நம்ம தீர்த்தம்னு சொல்றது இல்லை. அதே மாதிரிதான் இறைவன் வந்து டைரக்டா நமக்கு கொடுத்ததுதான் இந்த vedhangal. என்னென்ன வேதங்கள்லாம் இருக்கு? நான்கு vedhangal இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ரிக், யச்சூர், சாமம், அதர்வண வேதம். இதுல ஃபர்ஸ்ட் ரிக் வேதம் அப்படின்றது ரொம்ப பழமையான வேதம். ரிக் வேதம் ரொம்ப பழமையானது, பண்டைய காலத்துல உள்ளது. இது வந்து பாடல்கள் வழியா வந்து இறைவனை துதிக்கிறது எப்படி அப்படின்றத கொடுத்திருப்பாங்க அந்த ரிக் வேதத்துல. யச்சுர் வேதம் அப்படின்றது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஃபார்மட், ஒரு வரி, இதை நீ செய், இதை நீ செய்யாத அப்படின்ற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஃபார்மட்ல கொடுத்துருப்பாங்களாம். அதே மாதிரி கிரியை பண்றது, இதை நீ செய் செய்யினா அது ஒரு செயலை செய்ய சொல்லி நாம சொல்றோம் இல்லையா, அதான் கிரியை அப்படின்னு சொல்லப்படுது. கிரியை மூலியமா இறைவனை வந்து ஆஹ் உணர்வதற்கு எப்படி யாக வேள்விகள்ல மந்திர உச்சாடனங்கள் பண்றது, யா வேள்விகள் நடத்துறது, இது எல்லாமே வந்து யச்சுர் வேதத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்காமா. சாம வேதம் அப்படின்றது பாடல்கள். பாடல்னாலே வந்து கானமா இருக்கணும், ஆஹ் இசை இருக்கணும், இன்னிசையா இருக்கணும், அப்புறம் வந்து சரணம், பல்லவி, ஒரு பாடல்னா என்னென்ன இருக்கும் அது எல்லாமே இருக்கணும்ன்றது தான் இந்த சாம வேதம். அதர்வண வேதம் இதுதான் வந்து மூணுமே சேர்ந்த கலவையா இருக்கிறது தான் அதர்வண வேதம். இதுல எல்லாமே இருக்கும். எப்படின்னா மந்திரங்கள், தந்திரங்கள், யந்திரங்கள், இது எல்லாமே சொல்லப்பட்டிருக்குமா அந்த அதர்வண வேதத்துல. சரி, ஓகே, இது எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டோம். இப்போ குரான் தெரிஞ்ச ஒருத்தன் தான் வந்து இனி இஸ்லாமா இருக்க முடியும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி ஒருத்தன் வந்து பைபிள் படிக்காம அவன் கிறிஸ்துவன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா நாம எல்லாரும் vedhangal படிக்காமலேயே வந்து ஹிந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
வேதங்கள்லாம் இருக்கு, நாலு vedhangal இருக்கு அப்படின்னு புத்தகம் புத்தகத்துல படிச்சிருக்கோம். ரிக், யஜு, சாம, அதர்வண vedhangal. அதுக்குள்ள என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது யாருக்காவது தெரியுமா? அதை என்னைக்காவது நாம எடுத்து படிக்கணுன்ற ஒரு தாட்டாவது நமக்கு தோணியிருக்கா? அதை ஃபர்ஸ்ட் நம்மளால படிக்க முடியுமா? படிக்கக்கூடாது. சப்போஸ் இப்போ வந்து ஒரு கீதை உபதேசத்தையோ எடுத்து படிக்கிறோம்னா அதுல வந்து இப்படிதான் ஒரு ஆன்மா தான் நீ அப்படின்றத சொல்லும்போது நமக்கு ஒரு பயம் ஏற்படும். நமக்கு வந்து வாழ்க்கையே வாழவே பிடிக்காது, ஒரு விரக்திக்குள்ள போயிடுவோம். ஸோ அதனால அதை படிக்கக்கூடாது சின்ன வயசுலேயே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப நீ வந்து சாமியே படிக்காத, வாழ்க்கையே வெறுத்துரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அது வந்து சரி கிடையாது. கண்டிப்பா நம்ம படிக்கணும், நமக்காக கொடுக்கப்பட்டது தானே. ஸோ அதை படிச்சு தான் அதுல உள்ள ஆஹ் விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான் நம்ம வாழ்க்கையில நாம மேன்மை அடைய முடியும். அது தெரியாம நாம லைஃப் மூவ் ஆன் பண்ணிட்டே இருந்தோம்னா அது யாருக்கு லாஸ்? நமக்கு தான் லாஸ். vedhangal அப்படின்றத யாரால படிக்க முடியும்? ஆச்சாரியர்கள். தமிழ் மொழியில அது இல்லை, அது வந்து சமஸ்கிருத மொழியில இருக்கு, அது வேற மொழி, எனக்கு தமிழ் தானே தெரியும், என்னோட தாய்மொழி தமிழ் தானே அப்படின்னு நாம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ சரி, ஓகே. ஆனா இப்போ திருக்குறளும் வந்து தமிழ்ல தான் இருக்கு. அது ஒரு செய்யுள் ஃபார்மட்ல ஒரு ரெண்டு வரியில வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. பொருள் விளக்கம் அப்படின்றது ஒண்ணு தனியா கொடுத்துருப்பாங்க. அந்த இதுலயே விளக்கம் நமக்கு தெரியலன்னா பொருளை பார்த்து நீ தெரிஞ்சுக்கலாம். அதே இங்கேயுமே கொடுக்கப்பட்டிருக்கு வேதங்கள்லையுமே தமிழ் விளக்கங்கள். இப்படி நாம இறைவன் கொடுத்ததை நாம படிக்காமலேயே தான் நாம இங்கே இருந்துட்டு இருக்கோம். ஆஸ் அ இந்துவா, இந்துன்னு நாம சொல்லிட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் அது தெரிஞ்சனால வச்சுக்கணும் இல்லையா? அதுக்காக நீங்க வந்து வேதம் போய் படிச்சு தெரிஞ்சுக்கணுன்ற இஷ்டம் இல்லாட்டி மோஸ்டா வேதம் சொல்ல வர்ற விஷயம் என்ன வாழ்க்கைக்கு ஒரு மனிதனுக்கு அப்படின்றத கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா நான்கு வாழ்வியல் முறைகள் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா பிரம்மச்சரியம்,கிரஹஸ்தம்,வனப்பிரஸ்தம், சன்னியாசம். என்னடா இதுல ஒரு ரெண்டு வார்த்தை நம்ம கேள்விப்பட்ட வார்த்தையாவே இருக்கே அப்படின்னு சொல்லி இருக்கும். ஆமா, ஒரு மனிதன் வந்து பிறக்கிறான், ஒரு குழந்தையா இருக்கான். குழந்தைக்கு அப்புறம் வந்து ஆஹ் ஒரு குழந்தை பருவம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவனை வந்து ஒரு பாடசாலைக்கு அனு அனுப்புறாங்க. பண்டைய காலத்துல எப்படி இருந்துச்சு? குருகுல கல்வி அப்படின்றது இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து ஒரு பெரிய குரு கிட்ட, ஞானம் அடைந்த ஒரு குரு கிட்ட போய் வந்து கல்வி கற்க போவாங்க. அங்க கல்வி மட்டுமா இருக்கும், என்னென்னலாம் இருக்கும் அதுல? எல்லாமே சொல்லி தருவாங்க. கலை, கல்வி, ஞானம், விஞ்ஞானம், மெய்ஞானம், சாஸ்திர ஞானம், தந்திரங்கள், இது எல்லாத்துலயுமே கற்று தேர்ந்த ஒரு மாணவன் பிரம்மச்சரியம் அப்படின்ற ஒரு ஆஹ் கற்பு நெறிய ஃபாலோ பண்ணணும். தன்னடக்கம், இது எதுக்காக சொல்லப்பட்டது? ஒரு மனிதன் வந்து முறை தவறி நடந்துக்க கூடாது, நெறி தவறி போகக்கூடாது, ஆஹ் புலன் புலன் இச்சைக்காக தவறி போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக பிரம்மச்சரியம் அப்படின்றது கொடுத்தாங்க. ஒரு மாணவ பருவத்துக்கு மட்டுமே இந்த பிரம்மச்சரியம். அதே மாதிரி ஒன்ஸ் அந்த மாணவ பருவத்தை கடந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பிரம்மச்சரியாவே வாழ போறாங்களா, இல்லை வந்து நெக்ஸ்ட் இல்லறத்துல இருந்து இறைநிலையை அடைய போறாங்களா அப்படின்றதுக்கும் இங்க ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு.
சரியா? அப்படி பிரம்மச்சரியாவே இருந்தவங்க தான் நம்ம எத்தனையோ ஞானிகள் பார்க்கலாம். விவேகானந்தரா இருக்கட்டும், பரமஹம்ச யோகானந்தரா இருக்கட்டும், ராம் ராமகிருஷ்ண பரமஹம்சர், யோகிகள், ஞானிகள், மோஸ்ட் ஆஃப் the people எல்லாருமே வந்து பிரம்மச்சரியத்துல தான் இருந்திருப்பாங்க. அடுத்த ஸ்டேஜ் என்ன? கிரகஸ்தம். இப்போ நீ பிரம்மச்சரியா எல்லா ஞானத்தையும் கற்று தேர்ந்துட்ட, அடுத்து என்ன? இல்லறம். அதான் கிரகஸ்தம். கிரகம்னா என்ன? கிரக பிரவேசம் கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வார்த்தை? அது என்ன? நம்ம வீடு, வீடு ஒரு வீட்டுல இல்லறம் நல்லறமா கூடியும் குடுத்தனமுமா வாழ்றது. அது நம்ம இந்த குடும்பத்துக்குள்ள மட்டும் சந்தோஷமா இருக்கிறதா இல்லை, நம்ம சுற்றி இருக்கிற உறவினர்கள், அப்புறம் நம்ம நம்ம சுற்றம் சூழ நம்ம ஆனந்தமா வாழ்றது. சரியா? எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம, சுயநலத்தன்மை இல்லாம பொதுநலத்தோட வாழ்றது. இது வந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் இருக்கும், நாற்பத்தஞ்சு வயசு கிட்ட வரைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த வயசு வரைக்கும் ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்க அப்படின்னா மனைவி மக்களுக்கான கடமைகள் அப்படின்றது இருக்கும். அவங்க குழந்தைய வந்து பிறந்துருச்சுன்னா அவங்கள படிக்க வைக்கணும், டெய்லி லைஃபுக்காக வந்து உழைக்கணும் அப்படின்ற கடமைகள்லாம் இருக்கு இல்லையா? அத்தியாவசிய கடமைகள், இதுக்கெல்லாம் ஓடிட்டு இருப்போம். இதுலயே நம்ம லைஃப் போயிடும் இல்லையா? நாற்பத்தஞ்சு வயசு கிட்ட. நம்மளுடைய சித்தர்களுக்கு வந்து மனைவி மக்கள் உண்டு. ஸோ இவங்கெல்லாம் வந்து இறைநிலையை அடையலையா? இவங்க நம்ம இந்த பௌதிக உலகத்துக்கு வாழ்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணுன்ற சொல்லாத விஷயங்களே இல்லையே. ஸோ இவங்க இவங்களுடைய அருள் இருந்தாலே இறைவன் கிட்ட ஈஸியா போயிடலாம் அப்படின்றதும் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கான ஆஹ் ஒரு ஞானம், ஒரு இறை அறிவு அப்படின்றது சித்தர்களுக்கு ஆஹ் மனைவி மக்கள் இருந்தும் இருக்குன்னா, ஸோ நம்மால ஏன் வந்து அவங்களுடைய வழியை ஃபாலோ பண்ணி நம்மளும் இறைநிலை உணர்றதுக்கான முயற்சி பண்ணக்கூடாது? அடுத்து வர்றது என்ன? வனப்பிரஸ்தம். இந்த நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீ கடமை முடிச்சுட்ட, நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் இந்த மனைவி மக்கள் அப்படின்னு அந்த பற்றுக்கள்ல இருந்து நீ கொஞ்சம் கொஞ்சமா விடுபடணும். நீ யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நீ எங்க இருந்து வந்த, தன்னை அறிதல் அப்படின்ற ப்ராசஸ் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுறதா சொல்றாங்க. சரியா? இந்த வயசுக்கு அப்புறம் வன கொஞ்சம் கொஞ்சமா பற்றுதல்ல இருந்து நீங்க விலகிட்டீங்க அப்படின்னா இறைநிலை அப்படின்றத உணர்வதற்கான பாதையில நீங்க போயிட்டு இருப்பீங்க. இது வனப்பிரஸ்தம். நெக்ஸ்ட் தான் சந்நியாசம். அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து ஃபோர்த்து கடைசியா இருக்கிறது சந்நியாசம். சந்நியாசம்னா என்ன? முற்றும் துறந்து. து-, முற்றும் துறந்துன்னா என்ன? சுத்தி எந்த உறவும் இல்லை, என்னை வந்து ஒரு எனக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை, நான் வந்து சுதந்திரம், விடுதலை அப்படின்றத நோக்கி இந்த உலகத்துல மட்டும் இல்லாம, என் உறவுகளோட நான் பந்தத்துல இல்லாம ஒரு துறவரம் பூண்டு இறைநிலை உணர்வதற்காக நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஸ்டெப்பு தான் வந்து இந்த சந்நியாசம். அது அந்த சந்நியாசத்துல முழுக்க முழுக்க வந்து பற்றுதலற்ற தன்னை உணர்தல், விழிப்புணர்வு, இந்த மாதிரியான விஷயத்திலே போயிட்டு முக்தி, மோட்சம் இதை வந்து உணர்வதற்கான வழிதான் இந்த சந்நியாசம் அப்படின்ற ஒரு நிலை. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு ஆன்மீகம்ன்ற ஒரு பேச்சை எடுத்தாலே நீ வந்து சாமியாரா போயிட வேண்டியதானே, சன்னியாசியா போயிட வேண்டியதானே அப்படின்னு கேட்குறோம். ஆனா இந்த வயசுக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. இந்த உடலுக்கு வேணா அந்த வயசு அப்படின்றது இருக்கலாம், ஆனா இந்த ஆன்மாவுக்கு வந்து என்ன வயசு அப்படின்றது நமக்கே தெரியாது. அது ஆன்மா அப்படின்றது அது ஒரு விதமான முதிர்வு நிலையிலையும் இருக்கும், இல்லை நடுநிலையில இருக்கும், இல்லை வந்து குழந்தையான ஒரு நிலையிலையும் இருக்கும். ஆன்மாவுடைய முதிர்ச்சி என்னன்றது நமக்கே தெரியாது. இந்த நான்கு நிலைகளையுமே நாம முக்கியமா ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா தர்மம். நம்ம எடுத்த உடனே வந்து பிரம்மச்சரி பிரம்மச்சரியா இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து சன்னியாசியா போயிடு அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு கேலியான விஷயங்களுக்கு மட்டுமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதனோட உண்மை பொருள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அப்படியெல்லாம் பேசியிருக்க கூட மாட்டோம். வந்து இதுதான் உண்மை அப்படின்னு சொல்றதுக்கு ட்ரை பண்ணியிருப்போம் இல்லையா? வேதங்கள்னா என்ன, நம்ம எதுக்காக பிறந்தோம், எங்க இருந்து வந்தோம், எங்க போக போறோம், இது இந்த மாதிரியான கேள்விகளுக்கான விடைகளை சொல்றதுதான் vedhangal. ஸோ அதை நம்ம படிச்சு தெரிஞ்சுக்க முடியலனாலும் vedhangal சொல்ற இந்த நாலு வாழ்வியல் முறையவாது நாம தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம வந்து எப்போ வந்து நமக்கு இறைநிலை அப்படின்ற ஒரு தன்மை அதிகமாயிட்டே போகுதோ அப்ப நம்ம தவறே பண்ண மாட்டோம். நமக்குள்ள அந்த இறைத்தன்மை அப்படின்றது செயல்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லுவாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you. Bye.